ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு வயதிற்கு ஏற்ப கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது மீண்டும் வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து அறுபது வயதில் வயது மூப்பின் காரணமாக ஓய்வு பெறக்கூடிய அரசு ஊழியருக்கு அவர் கடைசியாக பெற்ற அடிப்படை சம்பளத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அடிப்படை ஓய்வூதியமாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க மற்றும் பிற அலவன்ஸ் எல்லாமே வழங்கப்படுறது வழக்கம். இதுவும் குறிப்பாக மத்திய அரசில் இரண்டாயிரத்தி நான்கிற்கு முன்னதாக பணியேற்ற அரசு ஊழியருக்கும், அதே போல் தமிழக அரசில் இரண்டாயிரத்தி மூன்று இரண்டாயிரத்தி மூணுக்கு முன்னதாக யாரெல்லாம் பணியேற்றார்கள், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் பழைய ஓய்வு திட்டங்கள் யாரெல்லாம் பணியேற்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஓய்வூதியம் அனுமதிக்கப்பட்டு வருது இல்லைங்களா. ஸோ இந்த ஓய்வூதியத்தை அவர் அறுபது வயதில் ஓய்வு பெறும்போது ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவருடைய வா வாழ்நாள் முழுவதும் அவர் எப்போது வரைக்கும் உயிரோடு இருக்கிறாரோ அப்போது வரைக்கும் அதே ஓய்வூதியம் அனுமதிக்கப்படுறது வழக்கம். ஆனால் அந்த டிஏ மட்டும் அவ்வப்போது அரசாங்கம் உயர்த்தும் போது ஓய்வூதியர்களுக்கு டிஆர், அதாவது அகவலை நிவாரணம், டிஆர்எஸ் ரிலீஃப் அப்படின்ற பெயரில் வழங்க உயர்த்தி உயர்த்தி வழங்குவாங்க. இது வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ இந்த நிலைமையில ஒரு அரசு ஊழியர் ஒரு அறுபது வயதுக்கு அப்புறமா வந்துட்டு, அதாவது குறிப்பாக அந்த வயது மூப்பின் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த நோய் நோய்வாய்ப்படுறதாகட்டும், மருத்துவ செலவுகளை சமாளிக்கிறது, அந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்காக அவருடைய ஓய்வூதியத்தை ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை உயர்த்தி வழங்கணும். அதிலும் குறிப்பாக அறுபத்தி ஐந்து வயதிலிருந்தே இதை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருது. ஆனால் மத்திய அரசு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எண்பது வயதுக்கு மேலே அதிகரிக்கும் போது அவருக்கு இந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கிட்டு வராங்க. அந்த நடைமுறையும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அது அறுபத்தி ஐந்து வயதிலிருந்தே தொடங்கணும் அப்படின்ற மாதிரி வெறுமனே ஓய்வூதியர்கள் மட்டும் கோரிக்கை வைக்கல. நாடாளுமன்றத்தினுடைய அந்த கூட்டுக்குழுவானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டே வந்து இந்த பரிந்துரையை வச்சிருந்தாங்க. ஆனால் அப்போதிருந்தே கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் நிறைவேறி இருக்கக்கூடிய சூழலில் இன்னும் அந்த மத்திய அரசாங்கம் அந்த தொடர்பாக எந்த விதமான பரிசீலனையும் பண்ணாமல் இருந்தாங்க. இந்த நிலைமையில தான் மீண்டும் ஒரு பரிந்துரை, அதாவது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது மீண்டும் இந்த ஓய்வூதியர்களுக்கு அறுபத்தி ஐந்து வயதிலிருந்தே கூடுதல் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையை அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நாடாளுமன்ற அந்த கூட்டுக்குழுவானது மீண்டும் அரசாங்கத்துக்கு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதிலும் குறிப்பாக தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல், அதாவது விலை விலைவாசி உயர்வு, பணவீக்கம் இதெல்லாம் கருத்தில் கொண்டு அதுபோல் மரு எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவு அல்லது ம மருத்துவ செலவிற்கான பணவீக்கம் இதெல்லாம் கருத்தில் கொண்டு அறுபத்தி ஐந்து வயதிலிருந்தே அவருக்கு அவர்களுக்கு இந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி மீண்டும் அரசை வலியுறுத்திருக்காங்க. அவ்வாறு உயர்த்தி வழங்கப்பட்டால் ஒவ்வொரு ஓய்வூதியருக்கும் அவர் அறுபத்தி ஐந்து வயது அடையும் போது அவர் பெற்று வரக்கூடிய அடிப்படை ஓய்வூதியத்தில் ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அண்ட் எழுபது வயதில் டென் பர்சன்டேஜும், எழுபத்தி ஐந்து வயதில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜும், எண்பது வயதில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அதாவது உதாரணத்திற்கு ஒரு அரசு ஊழியருக்கான அடிப்படை ஓய்வூதியமாக ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அவர் வந்துட்டு அதாவது ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை வந்துட்டு ஃபைவ் டென் ஃபிஃப்டீன் இந்த மாதிரி உயர்த்தி வழங்கிட்டே வருவாங்க. அதுபோல் நூறு வயது நிறைவடையும் பொழுது அவருக்கு முழுமையாக நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமானது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்க அப்படின்ற மாதிரி பரிந்துரை செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த நடைமுறை ஏற்படுறது நிச்சயமாக பரிந்துரைக்கு வரணும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல இப்போ இருக்கக்கூடிய அந்த விலைவாசி உயர்வு, பணவீக்கம், எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவு எல்லாமே க கையாள்வது. அது மட்டும் இல்லாமல் ஓய்வு காலத்தில் யாரையுமே நம்பி இருக்காமல் ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய ஓய்வு காலத்தை நிம்மதியாக கழிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை அரசாங்கம் கண்டிப்பாக செய்யணும் அப்படிதான் நம்மளுடைய கருத்து. இது பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.